அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் என்னும் இந்த யூடியூப் காணொலியில் இதுவரையில் நாம் பேருபதேசத்தை பார்த்து வந்தோம். இந்த பகுதியில் பெருமானார் நமக்கு கொடுத்த அற்புதமான 4 விண்ணப்பங்களில் சத்திய சிறு விண்ணப்பம் என்று அழைக்கப்படக்கூடிய முதல் விண்ணப்பத்தினுடைய இறுதி பகுதியாக இருக்கக்கூடிய பகுதியை நாம் பார்க்க இருக்கிறோம். ஆம், பெரும்பாலான சபைகளில் இந்த சத்திய சிறு விண்ணப்பம் முழுமையாக படிக்கப்படுவது இல்லை. இந்த கடைசி பகுதி மட்டுமே விண்ணப்பமாக படிக்கப்படுகிறது. ஆகவே அந்த சத்திய சிறு விண்ணப்பத்தில் பெருமானார் நமக்கு சொல்ல வந்த முக்கியமான விடயங்கள் என்ன, அந்த விடயங்களின்படி நாம் எவ்வாறு நடக்க வேண்டும், அந்த விண்ணப்பத்தை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த விண்ணப்பம் என்பது இறைவனை பார்த்து நாம் விண்ணப்பம் செய்வதாக பெருமானார் நமக்கு அமைத்து கொடுத்த விண்ணப்பமாகும். அதில் பெருமானார் சொல்கிறார், எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பனவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம் என்று பெருமானார் இந்த விண்ணப்பத்தை நிறைவு செய்கிறார். ஆம், இந்த விண்ணப்பத்திற்கான பொருள் எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே. பெருமானார் இறைவனுக்கு வைத்த பெயர் அருட்பெருஞ்சோதி. ஆகவே அந்த இறைவனை அழைத்து எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே என்று பெருமானார் சொல்கிறார். கடவுளே என்று சொல்லி இருக்கலாம், ஆனால் இங்கு ஏன் அற்புத கடவுளே என்று சொல்கிறார் என்று சொன்னால், இதுவரையில் சமயங்களில் மதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிற கடவுளை போன்ற கடவுள் அல்ல இந்த அருட்பெருஞ்சோதி என்று பெருமானாருக்கு அதற்கான உண்மை தெரிந்திருந்த காரணத்தினால் எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே என்று அழைக்கின்றார். இது தொடங்கி, இந்த விண்ணப்பம் தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய, அப்போ சுத்த சன்மார்க்கத்துக்கு ஒருத்தர் வரணும்னா சன்மார்க்கம் என்பது எல்லா காலத்திலும் இருந்திருக்கிறது. அதனால்தான் பெருமானார் சொல்வார், ஆன்ற சன்மார்க்கம் அணிவர இணைத்தான் ஈன்ற முதலித்த என்று பெருமானார் பாடுவார். அப்படிப்பட்ட சன்மார்க்கத்தை பெருமானார் சுத்த சன்மார்க்கமாக மாற்றி அமைக்கிறார். இப்ப சுத்த சன்மார்க்கத்துக்கு வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு பெருமானார் நமக்கு நிறைய விடயங்களை கொடுத்திருக்கிறார். கொலை கொலை தவிர்த்தவர்களாக இருக்க வேண்டும். காமம் குரோதம் நேரிட்ட காலத்தில் தன்னுடைய ஞான அறிவால் தடுத்துக் கொள்பவர்களாக இருக்க வேண்டும். இப்படி பல்வேறு விடயங்களை சுத்த சன்மார்க்கத்திற்கு வருவதற்கென்று பெருமானார் கொடுத்திருக்கிறார். அப்போ சுத்த சன்மார்க்கத்திற்கு எது தடை? எது தடை என்பது நமக்கு தெரிஞ்சாதான் சுத்த சன்மார்க்கத்துக்குள்ள நம்மளால வர முடியும். இப்ப எது சுத்த சன்மார்க்கத்திற்கு நம்மை வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது? பெருமானார் சொல்கிறார், சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள். அதாவது மார்க்கங்கள்னா சமயங்களிலும் மதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பாதை. அப்ப இந்த சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும், இந்த மூன்று விடயத்தை பெருமானார் கொடுக்கிறார். ஆச்சாரம், சங்கற்பம், விகற்பம். இந்த மூன்றுக்கும் பலரும் பல்வேறு விதமான பொருளை சொல்கிறார்கள். ஆனால் இதற்கான உண்மையான பொருள் என்ன? சமயங்களிலும் மதங்களிலும் பல்வேறு விதமான ஆச்சாரங்கள் உண்டு. இப்ப சைவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா திருநீர் பூசிட்டு தான் அவங்க எந்த வேலையும் செய்வாங்க. வைணவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா திருமண் அணிந்திருப்பார்கள். அதுபோல் ஒவ்வொரு சமயத்திலையும் சைவமா இருக்கலாம், வைணவமா இருக்கலாம், அவர்களுக்கென்று ஒரு விதமான ஆச்சாரங்கள் உண்டு, அந்த நெறிமுறைகள் உண்டு. அந்த நெறிமுறைகளுக்கு மாற்றாக இருப்பவர்களை அவர்கள் விரும்புவதில்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை. இப்ப பெருமானார் என்ன சொல்கிறார்? இந்த சமயங்களே மதங்களையும் நிறைய ஆச்சாரங்கள் இருக்குப்பா. அந்த ஆச்சாரங்களின் மீது சங்கல்பம் கொண்டவர்கள் அந்த சமயத்தை சேர்ந்தவர்கள். விகற்பம் கொண்டவர்கள் யாரு? அதுக்கு வெளியில இருக்கிறவங்க. சரிங்களா? இப்போ சைவ சமயத்தை எடுத்துப்போமே. சைவ சமயத்துல திருநீர் பூசுறாங்க, சரியா? இப்ப திருநீர் பூசாதவன் வீட்டுல சாப்பிடவே கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. திருநீர் பூசும்போது சிவசிவா நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி திருநீர் பூச வேண்டும் என்கின்ற முறைகள் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் சங்கற்பம். இப்படித்தான் செய்யணும். இதை நிச்சயமா சங்கல்பம்னா உறுதி பூணுதல், அதுல உறுதியா நிற்கிறது அப்படின்னு பேரு. விகற்பம் அப்படின்னா அதெல்லாம் பூசக்கூடாது, அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் அவசியம் இல்லை அப்படிங்கிறது விகற்பம். சரி, இந்த ரெண்டுக்குள்ளேயும் நம்ம என்ன முடிவெடுக்கிறது? சுத்த சன்மார்க்கத்துல வர்றவங்க என்ன முடிவெடுக்கணும்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துப்போமே. நான் இருக்கிறேன், என்னை ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு கூப்பிடுறார், நான் போறேன். அங்க போகும்போது திருநீர் பூசுனாதான் சாப்பிடணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, அதாவது அவங்க திருநீர் பூசியிருந்தாங்கன்னா தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னா அது சங்கற்பம். அவங்க திருநீர் பூசிடல, அப்போ நான் என்ன பண்ணுவேன், நீங்க திருநீர் பூசாதனால உங்ககிட்ட நான் சாப்பிட மாட்டேன் அப்படி சொன்னா விகற்பம். இப்ப பெருமானார் என்ன சொல்றார், அவங்க திருநீர் பூசினா இருக்கட்டும், அது அவங்களுடைய சங்கல்பம். அவங்க திருநீர் பூசாமனா இருக்கட்டும், அது அவங்களுடைய விகற்பம். அதை பத்தின கவலை நமக்கு கிடையாது, நமக்கு கிடையாது. அவர்கள் திருநீர் பூசி இருந்தாலும் திருமண் அணிந்திருந்தாலும் இல்லை இந்த இரண்டையும் செய்யாமல் இருந்திருந்தாலும், அதே போல அந்த சமய மதங்களில் சொல்லப்பட்டிருக்கும் ஆச்சாரங்களை பின்பற்றுபவர்களாக இருந்தாலும் இல்லை பின்பற்றாதவர்களாக இருந்தாலும், அவர்கள் எப்படி இருந்தாலும் அவர்களின் சங்கற்பங்களுக்குள்ளோ விகற்பங்களுக்குள்ளோ நான் நுழைய போவதில்லை. எனக்கு அது தேவையும் இல்லை. நான் அவர்களிடம் பழகுவது எல்லாம் தயவை அடிப்படையாக வைத்து மட்டுமே நான் பழக வேண்டும். அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். சிலர் செய்வார்கள், சிலர் செய்யாமல் இருப்பார்கள். நான் இப்படி செய்தால்தான் கலந்து கொள்வேன், இப்படி செய்யவில்லை என்றால் கலந்து கொள்ள மாட்டேன், இல்லை என்றால் நீங்கள் இப்படி செய்யாமல் இருந்தால்தான் நான் வருவேன், நீங்கள் இதையெல்லாம் செய்தால் நான் வரமாட்டேன் என்று சொல்வதுதான் சங்கல்ப விகற்பம். இது நமக்கு வேணாம் அப்படின்னு இறைவனிடம் விண்ணப்பிக்க சொல்கிறார் பெருமானார். சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும். அதுக்கு அடுத்து பெருமானார் சொல்கிறார், வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும். முதல்ல சொன்னதெல்லாம் சமய மதங்கள்ல இருக்கக்கூடிய ஆச்சார சங்கற்ப விகற்பங்கள். அடுத்து வருணம், ஆசிரமம். வருணம்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நால்வகை வருணம். பிறவி நால்வகை பிறவின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. ஒருவன் உயர்ந்தவன், ஒருவன் இடைப்பட்டவன், ஒருவன் தாழ்ந்தவன் சொல்றாங்க இல்லையா? பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், இப்படியெல்லாம் அந்த வருணத்தை அடிப்படையாக வைத்து ஜாதிகளை உருவாக்கி இருக்கிறார்கள் அல்லவா? இந்த ஜாதிகளும் அதே போல இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஊருக்கு, பெரிய ஊருக்கு போறீங்கன்னா செட்டியார் சத்திரம், யாதவர் சத்திரம், முதலியார் சத்திரம், அவங்க அவங்களுடைய ஜாதியின் அடிப்படையில் சத்திரங்களை கட்டி வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு யாதவர் சத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க போய் அந்த சத்திரத்துல தங்குவாங்க. இன்னும் சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அந்தந்த சத்திரங்களில் இடமே கொடுப்பார்கள். இதான் அதுக்கான ஆசிரமம். இப்ப இந்த இரண்டுமே பெருமானார் வேணாங்கிறார். வருணம், நால்வகை வருணம் என்று சொல்வது பொய்.
பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தவன் உயர்ந்தவன், இடைப்பட்டவன், தாழ்ந்தவன் என்று சொல்வது பொய். அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இடங்கள் என்பதும் பொய். அதான் பெருமானார் சொல்கிறார், வருணம் ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். நீங்க பாருங்க, பெருமானார் வார்த்தைகளில் பற்றாத வண்ணம்னு சொல்லல, செயல்களில் பற்றாத வண்ணம் சொல்லல, மனதிலேயே அது பற்றக்கூடாது அப்படிங்கிறார். இப்போ சன்மார்க்கத்துல இருக்கிறோம். சன்மார்க்கத்துல ஜாதி இருக்கா? கிடையாது. நம்ம ஜாதி பார்த்து பழகிறது இல்லை, ஒருத்தர்கிட்ட சமயம் பார்த்து பழகிறது இல்லை, ஒருத்தர்கிட்ட மதம் பார்த்து பழகிறது இல்லை. தயவை அடிப்படையாக வைத்து மட்டுமே நாம எல்லார்கிட்டையும் பழகிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்படி பழகினாதான் நாம சன்மார்க்கத்திற்கு உரியவர்கள். ஜாதியை பார்த்து, மதத்தை பார்த்து, சமயத்தை பார்த்து இவர் என் ஜாதிக்காரரு, இவர் என் சமயத்துக்காரர் நினைச்சு பழகுனீங்கன்னா நீங்க சன்மார்க்கத்திலேயே இல்லை, வெளியில இருக்கிறீங்கன்னு பொருள் இல்லையா? அப்போ இதனால் தோன்றக்கூடிய சங்கற்ப விகற்பங்களும் நம்ம மனதுல பற்றக்கூடாது. மனசுலயே அந்த எண்ணம் கூடாதுங்கிற பெருமானார். ஒருத்தரை நான் பார்க்கிறேன், பார்த்த உடனே நீங்க என்ன ஜாதிங்க அப்படின்னு நான் கேட்கறது இல்லை, சரியா? ஏன்னா சன்மார்க்கத்துல இருக்கும், கேட்கறது இல்லை. ஆனா இதை தான் பெருமானார் சொல்லியிருக்காருன்னா அதை மட்டும் சொல்லல. பெருமானார் சொல்ற, ஓ மனதில் அப்படி ஒரு எண்ணமே தோன்றக்கூடாது. ஒருவரை பார்க்கின்ற பொழுது அவர் எந்த ஜாதி என்று கேட்க வேண்டும் என்கின்ற எண்ணமே தோன்றக்கூடாது. அவர் என்ன செயல்பாடுகளை கொண்டிருந்தாலும் அவர் மீது விகற்பம் தோன்றக்கூடாது. அவர் பார்ப்பதற்கு நம்மை போலவே இருந்தாலும் சங்கற்பமும் தோன்றக்கூடாது இல்லையா? அப்ப யாரிடம் பழகுவதாக இருந்தாலும் அவர்கள் என்ன சமயம், என்ன மதம், என்ன ஜாதி, என்ன ஆசிரமம், என்ன குலம், என்ன கோத்திரம், இது எதுவுமே மனசுல தோணவே கூடாதுன்னு இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ண சொல்றார் ஐயா. அப்ப சுத்த சன்மார்க்கம் எவ்வளவு பெரிய விடயத்தை சொல்றது பாத்தீங்களா? பெருமான் தெளிவாக சொல்கிறார், மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். இதுக்கு அப்படியே அருள்விளக்க மாலை அப்படிங்கிற ஒரு பதிகத்துல பெருமானார் பாட்டு கொடுக்கிறார். நால் வருணம், ஆசிரமம், ஆச்சாரம் முதலா நவீன்ற கலை சரிதம் எல்லாம் பிள்ளை விளையாட்டே. சின்ன பிள்ளைங்க விளையாட்டுங்கிறார். எது? நால் வருணம், நால் வகை ஜாதி, ஆசிரமம் அந்த அந்த ஜாதியை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட இடங்கள், அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஆச்சாரங்கள். இப்போ ஒவ்வொரு ஜாதிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆச்சாரங்கள் இருக்கும். சில சாதியை சேர்ந்தவர்கள் பூணூல் அணிஞ்சிருப்பாங்க, சில சாதியை சேர்ந்தவங்க பூணூல் அணிய மாட்டாங்க, சில சாதியை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய உடையை வேறு மாதிரி அணிந்திருப்பார்கள், வேறு சில ஜாதியை சேர்ந்தவர்கள் வேறு விதமான உடையை அணிந்திருப்பார்கள். இது எல்லாமே பிள்ளை விளையாட்டு, சின்ன பிள்ளைங்க விளையாட்டுங்கிறார் பெருமானார். நாள் வருணம் ஆசிரமம் ஆச்சாரம் முதலா நவீன்ற கலை சரிதமெல்லாம், நீங்க கத்துக்கிட்ட இந்த கலையெல்லாம் இந்த வரலாறு எல்லாம் பிள்ளை விளையாட்டு, சின்ன பசங்க விளையாட்டுறா. மேல் வருணம் தோல் வருணம் கண்டறிவார் இல்லை அப்படிங்கிறார் பெருமானார். மேல் வருணம் அப்படின்னா உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, இப்படிலாம் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, ஒருத்தனுடைய தோலை பார்த்து கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா? உலகியல்ல ஒருத்தர் உயர்ந்த ஜாதின்னு சொல்றாங்க, அந்த உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவங்கன்னு சொல்லப்படக்கூடியவர்களாக இருந்தாலும் தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவர்களாக சொல்லப்படக்கூடியவர்களாக இருந்தாலும் அந்த இரண்டு ஜாதிகளில் இருப்பவர்களின் நிறங்களும் வேறு வேறு நிறங்களாக இருக்கிறது. ஒரு உயர்ந்த ஜாதின்னு சொல்லக்கூடிய ஒருத்தருடைய ஜாதியிலே கூட ஒருவர் கருப்பு நிறத்திலும் இருப்பார், மாநிறத்திலும் இருப்பார், வெள்ளையாகவும் இருப்பார். அதே போல தாழ்ந்த ஜாதின்னு சொல்றவங்க இதுலையும் ஒருத்தர் கருப்பு நிறத்திலையும் இருப்பார், மாநிறத்திலையும் இருப்பார், வெள்ளையாகவும் இருப்பார். அப்போ ஒருத்தருடைய தோலை பார்த்து இவர் உயர்ந்த ஜாதி, இவர் தாழ்ந்த ஜாதி அப்படின்னு சொல்ல முடியுமா? அதான் பெருமானார் கேட்கிறார், மேல் வருணம் தோல் வருணம் கண்டறிவார் இலை, நீ விழித்திதுபார் என்று எனக்கு விளம்பிய சத்குருவே அப்படின்னு பெருமானார் சொல்றார். இப்ப பெருமானார் என்ன சொல்கிறார் என்றால், இறைவனிடம் விண்ணப்பம் எப்படி வைக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த சமயங்கள் மதங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஆச்சாரங்களும் அந்த ஆச்சாரங்களின் மீது பின்பற்றக்கூடியவர்கள் அதை பின்பற்றினாலும் பின்பற்றாவிட்டாலும் அதன் மீது எனக்கு சங்கல்பமோ விகற்பமோ எனக்கு தோணக்கூடாது. யாரை பார்த்தாலும் இவர் என்ன ஜாதி அப்படின்னு நான் கேட்கக்கூடாது, அப்படி ஒரு எண்ணமே வரக்கூடாது அப்படின்னும் இறைவன் கிட்ட விண்ணப்பம் வைக்க சொல்கிறார். எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய சுத்த சன்மார்க்கத்திற்குன்னு ஒரு இலக்கு இருக்கு. சுத்த சன்மார்க்கம் அடைய வேண்டிய இலக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஆன்ம லாபம். ஆன்ம லாபம் என்று சொன்னால் சிவானுபவம். சிவானுபவம் என்று சொன்னால் இறைநிலை அறிந்து அம்மையமாதல், நாம் இறைவனாதல் என்பதுதான் சுத்த சன்மார்க்கத்தின் முடிந்த முடிவாக சொல்லப்பட்ட ஆன்ம லாபம். அப்படிப்பட்ட ஆன்ம லாபத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு லட்சியம் வேண்டும். அந்த லட்சியம் எது என்று கேட்டால் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை. யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் அவருடைய நிறத்தை பார்க்காத, அவருடைய ஜாதியை பார்க்காத, அவர் பணக்காரரா, அவர் ஏழையா, அவர் நோயாளியா, அவர் கஷ்டப்படுறவரா, அவர் செல்வந்தரா, அவர் உயர்ந்தவரா, அவர் அழகானவரா, அவர் எவராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவரை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் அந்த தேகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாவும் என் தேகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாவும் பிறவியை எடுப்பதற்கு முன்னால் இறைவனின் சமூகத்தில் ஆன்மாகாசத்தில் ஒரே இடத்தில் இருந்த ஆன்மாக்கள் தான். என் தேகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாவும் ஒருவர் தர்மம் கேட்டு கையேந்தி பிச்சை எடுத்து வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய தேகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாவும் சகோதர ஆன்மாக்கள் என்கின்ற எண்ணம், அந்த ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை எங்களுக்குள் பெருமானார் கொடுக்கிறார் பாருங்க, எங்களுக்குள் கொடுக்கிறார். அப்ப எங்களுக்குள்னா யாரு? ஏன்னா ஒருத்தர் ஒருத்தருக்குமான வேறுபாடு வருது இல்லையா? அப்ப எங்களுக்குள்ள முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல நாம சன்மார்க்கத்திற்குள் உள்ள நுழையணும். உள்ள நுழைஞ்சு பெருமானார் சொல்றது போல பெருமானாரின் பிள்ளைகளாக மாற வேண்டும். அப்படி மாறினால் எங்களுக்குள் எக்காலத்தும் எல்லா காலத்திலையும் எவ்விடத்தும் எந்த இடத்திலையும் எவ்விதத்தும் எந்த வகையிலையும் எவ்வளவும். ஏன்னா பாருங்களேன், இப்போ ஒருத்தர் நான் சொல்படி கேட்கிறார், என் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார், என்னோட ஒத்த கருத்தோடு இருக்கிறார் அப்படின்னா நான் அவரிடம் நெருக்கம் எப்படி இருக்கும்? எனக்கு நெருக்கம் அதிகமா இருக்கும் இல்லையா? ஒருவேளை நான் சொல்றதை ஒருத்தர் கேட்பார், சில நேரங்களில் கேட்க மாட்டார், சில நேரங்களில் என் மேல அன்பு காட்டுவார், சில நேரங்களில் அன்பு காட்ட மாட்டார், சில நேரங்களில் என்னைத்தே பேசுவார். அப்படி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் மேல எனக்கு அன்பு அதிகமா இருக்குமா? இருக்காது, கொஞ்சமா தான் இருக்கும். அப்ப அந்த வித்தியாசம் இருக்கு பாருங்க இல்லையா? ஒருத்தருக்கு ஒருத்தருக்குமான வேறுபாடு இருக்கிறது. அதனால தான் பெருமாள் சொன்னார் எவ்வளவும், அந்த அளவு கூட கொடுக்கிறார் பாருங்க, எவ்வளவும் விலகாமல் நீங்காமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். இப்ப சுத்த சன்மார்க்கத்துக்கு உள்ள வரணும்னா இறைவனிடம் விண்ணப்பம் வைக்கணும். என்ன விண்ணப்பம்? எந்த விதமான வேறுபாடுகளையும் பார்க்காத மனசை கொடுப்பான் இறைவன்கிட்ட விண்ணப்பம் வைக்க சொல்றார். ஏன் மனசு அப்படின்னு விண்ணப்பம் வைக்க சொல்றாருன்னா, மனதுதான் அத்தனை விடயங்களுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கிறது. மனம்தான் ஜாதி என்னும் சனியனை கட்டிப்பிடித்துக் கொண்டு அலைகிறது. மனம்தான் சமயத்தின் மீதும் மதங்களின் மீதும் அந்த மார்க்கங்களின் மீதும் மூர்க்கத்தனமாக செயல்படுகிறது. மனம்தான் அந்த மூர்க்கத்தனத்தின் அடிப்படையை வைத்துக் கொண்டு மற்றவர்களை வெறுக்கிறது, இகழ்கிறது. இவை அனைத்தும் இறைவனை அடையக்கூடிய ஆன்ம லாபத்தை பெறுவதற்கு அடிப்படையான ஜீவ காருண்யத்திற்கு தடையாக இருக்கிறது. தயவை நம்மிடம் இருந்து காலி செய்து விடுகிறது. அதனால்தான் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். ஏன்னா மனசு சுத்தமாயிட்டா இந்த பிரச்சனை இல்லை. நான் யாரை பார்த்தாலும் ஆண் பெண்ணாக கூட என்னால் பிரித்து பார்க்க முடியாது.
இல்லையா? ஜாதி, மதம், சமயம், பணக்காரன், ஏழையெல்லாம் விடுங்க. ஒருவரை பார்க்கின்ற பொழுது இவர் ஆண் பெண் என்கின்ற வேறுபாடு கூட இல்லாமல் எல்லோரும் ஆன்மாக்கள், எல்லோரும் ஒரே இடத்தில் இருந்தவர்கள் என்கின்ற உணர்வு நமக்கு வந்தால்தான் நம்மால் பயணம் செய்ய முடியும். அப்ப இதை இறைவன்கிட்ட விண்ணப்பமா வைக்க சொல்றார். சரி, நான் இப்ப தினந்தோறும் எந்திரிச்சு எல்லாமுடைய பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கிய காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய இப்படி தினந்தோறும் சொல்லிட்டு போயிட்டா வந்துருமா? வராது, வராது. எப்படி வரும்னா, இதன் ஒவ்வொரு வார்த்தைகளையும் உணர்ந்து, பெருமானே, தெய்வமே, கடவுளே, ஐயா, என் மனசு இன்னும் பக்குவப்படலையே, அது ஜாதியை பார்க்குது, சமயத்தை பார்க்குது, பணத்தை பார்க்குது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு மனசால் அதை உணர்ந்து உருகி இறைவனிடம் விண்ணப்பம் செய்தால், அப்பா நான் உண்மையாவே திருந்தணும்னு நினைச்சேன் அப்படின்னு நினைத்து விண்ணப்பம் செய்யணும். ஏனென்றால் நாம் சொல்லக்கூடிய விண்ணப்பம் யாருக்கிட்ட சொல்றோம்? எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளிடம் சொல்கிறோம். அந்த விண்ணப்பம் வெறும் வார்த்தைகளாக இருந்தால் பிரயோஜனம் இல்லை. இறைவனுக்கு கேட்கும். ஆனால் இறைவன் ஒன்றை கொடுப்பதாக இருந்தாலும் தகுதி பார்த்துத்தான் கொடுப்பான், தராதரம் பார்த்துதான் கொடுப்பான். உன் கையில் இருக்கக்கூடிய பாத்திரத்தின் அளவிற்கு தகுந்தால் போல்தான் கொடுப்பான். அப்போ நாம என்ன பண்ணணும்னா, இதை பெறுவதற்குண்டான தகுதியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். என்ன தகுதி? உணர்ந்து பிரார்த்தனை செய்வதுதான் அதற்கு உண்டான தகுதி. இறைவனை பிரார்த்தனை செய்கின்ற பொழுது பக்தியோட பிரார்த்தனை பண்ணணும், முழு மனசோட பிரார்த்தனை பண்ணணும். என் மனசு நான் சொல்றபடியெல்லாம் கேட்க மாட்டேங்குதே, அது கேட்கணும்பான்னு பிரார்த்தனை பண்ணணும். அப்படி பிரார்த்தனை பண்ணினால் எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தேவரி திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். இப்படி பிரார்த்தனை பண்ணினால் இறைவனுடைய திருவருளானது நமக்கு நம் மனதில் இது போன்ற விடயங்களை பற்றாமல் செய்யக்கூடிய அருளை கொடுக்கும். இறைவனுடைய திருவருளால் தான் இது சாத்தியம். ஆனால் அதற்கான முயற்சி என்பது, ஜீவ முயற்சி என்பது உணர்ந்து போதை. எப்பவுமே என்ன பண்ணணும்? உணரணும். உணராமல் இங்கு எதுவும் சாத்தியம் இல்லை.
வெறும் வார்த்தைகளாக படித்துக் கொண்டு செல்வதனால் ஒரு பிரயோஜனமும் ஏற்பட போவது இல்லை. நீங்கள் அருட்பாவையே படிப்பதாக இருந்தாலும், தினந்தோறும் அகவலை பாராயணம் செய்பவர்களாக இருந்தாலும், அதன் பொருள் உணர்ந்து நீங்கள் பாராயணம் செய்தால்தான் உங்கள் அறிவின் விளக்கம் என்பது கூடும், இறைவனுடைய அருள் என்பதும் நமக்கு கைகூடும். ஆகவே இறைவனிடம் எப்படி விண்ணப்பம் வைக்க வேண்டும் என்று பெருமானார் நமக்கு எடுத்து கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் நாம் விண்ணப்பம் செய்து மனதால் சுத்தமானவர்களாக மாறி பெருமானார் சொன்ன ஆன்ம லாபத்தை அடைவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காவயம் ராமலிங்காவயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.